bjp தலைமை முடிவு பண்ணிடுச்சு, admk வேணும். இப்போ இல்லைனாலும் நம்மளுக்கு அடுத்த வரும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இன்னும் நாலு வருஷம் ஓடிடும்ல, அஞ்சு வருஷம் தானே, டக்குன்னு ஓடிடும்.
ம். ம்.
ஸோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருந்தால் நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இப்போலேருந்து டைட் பண்ணி admk கொண்டாந்துட்டா இருபத்தி ஆறு, அதுக்கப்புறம் அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே போனால் கரெக்டாக இருக்கும், பார்லிமெண்ட் அப்படியே போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால admk கூட்டணி bjp, admk bjp confirm.
ம்.
அதை bjp தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ நீங்கள் அண்ணாமலை முரண்டு பிடிச்சிக்கிட்டே இல்லை வேண்டாம், நான் எடப்பாடி இருந்தால் நான் பண்ண மாட்டேன், இல்லை admk வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ நாள் அமித்ஷா அதை கேட்டுட்டு இருப்பாரு.
ம்.
ஆல்டர்னேட்டிவாக யார் பண்ணுவா இப்போதைக்கு, ஒரு யார் பண்ணலாம் அப்படின்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொன்னார் இருக்காரு, பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தது.
ம்.
நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தாரு, tamilisai பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தாண்டி admk அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க.
நைனா. ம்.
காரணம் என்னன்னா, ஒரு ஒரு இணக்கமா போவார், ஏற்கனவே எல்லாத்துக்கும் பழக்கமானவர், சீட் ஷேரிங்ல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் என்ன சில சீட்டு வந்து கொங்குலலாம் பார்த்தீங்கன்னா bjp யும் நாங்கள் வேணும்னு கேட்போம், admk யும் கேட்போம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் மாதிரி ஆட்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில தான் பொன்னார் மேலேயும் அவங்க ஒரு எப்பயுமே, ஏன்னா நீங்கள் அவ்வளோ அவமானப்படுத்துனாரு யாரு, அண்ணாமலை.
ம்.
அவர் வந்ததுக்கப்புறம் ஒரு மூன்று வருஷமா பார்த்தீங்கன்னா சீனியருங்க வர பொன்னார்லாம் ரொம்ப மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ ஆனாலும் சா அப்படியே சரி ரைட்டு வந்துட்டோம், நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போங்கிறதுல பொன்னார்லாம் கொஞ்சம் கூட பேசுறது இல்லை, அமைதியாகவே இருந்தார்.
ம்.
அதனால bjp என்ன நினைக்குது, ஏன் பொன்னாரை வச்சா என்ன பண்ணலாமே, இந்த எலெக்ஷனை முடிக்கிற வரைக்கும் அவரை வச்சுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதோட ஒரு வெளிப்பாடு தான் அவருடைய சந்திப்பு.
ம்.